இன்றைய இந்தியாவில் இஸ்லாமியர்களின் நிலை என்ன? சச்சார் கமிட்டி என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்தியாவிலே மோசமான நிலையிலே இருப்பவர்கள் எஸ்சி எஸ்டியை விட தாழ்ந்த நிலையிலே இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள் தான் என்று சொல்கிறது. அவர்களுடைய தொழில் இதுவரை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், கசாப் கடைக்காரர்களாக, முடி திருத்துவர் திருத்துபவர்களாக, சைக்கிள் மெக்கானிக்குகளாக, மீன் விற்பவர்களாக, அல்லது ஊது போடு போடக்கூடியவர்களாக, சாம்பிராணி போடக்கூடியவர்களாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. அல்லது பீடி சுத்துபவர்களாக அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. இந்த நிலைக்கு யார் காரணம்? எழுபத்தண்டா எழுபத்தெட்டு ஆண்டு நாம் சுதந்திரம் பெற்றோம். என்ன நடந்திருக்கிறது? யார் மாற்றத்தை கொண்டு வரவில்லை? இங்கே கருணாநிதி போன்றவர்களெல்லாம் நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லி மாறி மாறி அவர்களுக்கு வாக்களித்து ஆட்சிக்கு வந்தார்கள். என்ன செய்தார்கள் இஸ்லாமியர்களுக்கு? என்ன ஏற்றத்தை தந்தார்கள்? இவர்களை போன்றவர்களுக்கா இந்த காங்கிரஸ்காரர்களுக்கும் இந்த திமுக காரர்களுக்குமா உங்களுடைய வாக்கு? எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும்.